வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி 16/11/2024 சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:18 வரை கார்த்திகை, பிறகு ரோஹிணி. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில தன காரகனான குரு பகவானோட இணைந்து இருப்பது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு அல்லது அலுவலகத்துல மூத்த அதிகாரிகளோட ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். மனசுல ஒரு தைரியமான நிலை இருக்கும். பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு பக்குவமா பேசி அடுத்தவங்களோட மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களால உதவிகள் இருக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம கொஞ்சம் அமைதியா இருக்கணுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போது கவனத்தோட இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிறப்பான செல்வ நிலை இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறி கையிருப்பு அதிகமாக கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வீட்டிலையும் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. 4ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் இவ்வளவு நாள் நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாரு. இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறதுனால சுகங்கள்ல எந்த குறையும் இருக்காதுங்க. நீங்க நினைச்சத நினைச்ச நேரத்துல அனுபவிக்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். சிலருக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கும் அமைப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால உதவியும் நன்மையும் இருக்கும். லாட்டரி, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவு திருப்தியை கொடுக்கும். பெண்களுக்கு சகோதரர் அல்லது சகோதரி மூலம் பெரிய உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு இருக்குங்க. தைரியமா சில காரியங்களை செஞ்சு புகழடைவீங்க. மாணவர்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நீங்க நினைச்சத நினைச்சபடி நிறைவேற்றுவீங்க. கல்வியில இருந்த தடுமாற்றங்கள் சரியாகுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. காரியங்களை கச்சிதமா நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். மனசுல ஒரு புத்துணர்வு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க வேலைகள், பாஸ்போர்ட் எடுக்கிறது, வெளிநாடு போறதுக்கு விசா வாங்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இன்னைக்கு ரொம்ப வேகமா நடக்குங்க. நல்ல காரியங்களுக்காக உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. உடன் பிறந்தவங்களும் நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்குங்க. போற இடமெல்லாம் உங்களுக்கு வரவேற்பும் கௌரவமும் அதிகமா இருக்கும். எதையுமே யோசிச்சு காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சிலருக்கு சேரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் விரயஸ்தானத்துல மறைஞ்சு இருந்தா கூட தனகாரகனான குருவோடையும் உச்சம் பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் செலவுகளுக்கு தகுந்த வருமானமும் இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த மன கசப்புகள் எல்லாம் மாறி இன்னைக்கு சகஜமான நிலையில இருப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த குளறுபடிகள்லாம் நீங்கி மனசுல இருந்த ஆயாசம் தீர்ந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. கொஞ்சம் சேமிப்பு கரையலாம், சிக்கனமா இருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்கள், மொபைல் போன் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். முக்கிய வேலைகளுக்காக நீங்க சந்திக்க நினைச்ச நபரை சந்திச்சு உங்களோட காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில நேரங்கள்ல சில மனிதர்களால மனம் வேதனை அடையக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு நடக்கலாங்க.
எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி பொறுப்புகளை ஏற்றுக்காம எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மூக்காம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்களா நடக்குங்க. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். நண்பர்கள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். கௌரவம் உயரும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5, 9. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட இணைந்து இருப்பது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்குங்க. தொழிலாளரோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடலாம். கலைஞர்களுக்கும் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளா இருக்குது. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு தண்ணீர், பால், ஜூஸ் சென்டர் வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்குங்க. பெண்களுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாட்டு முயற்சி வெற்றியை கொடுக்கும். உடன்பிறப்புகளால நன்மைகள் இருக்குது. மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்குங்க. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். சிலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமி அன்னைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால இன்னைக்கு உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களுக்கு பெரிய உதவிகரமா இருப்பாங்க. போட்டி பொறாமைகள் விலகும். வழக்கறிஞர்கள்லாம் வெற்றி பெறுவீங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு குழம்பிக்கிட்டு மனச கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. வாய் வார்த்தைகள்ல கவனமா இருங்க. கோபத்தை குறைச்சுக்குங்க. சிலரோட அலட்சியமான போக்கு மன நிம்மதியை கெடுக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க திரு நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வீட்லயும் நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். உங்களுடைய நகைச்சுவை பேச்சால எல்லாரையும் மகிழ்ச்சியா வச்சுக்கிருவீங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்து மாறி நான்காவது இடமான சுகஸ்தானத்துல நட்பு நிலையில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நீங்க செய்ய நினைச்ச காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க.
தனாதிபதியோட ராசி அதிபதி இணைந்து இருக்கிறதுனால தேவைக்கேற்ற பண வரவு இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையாரோட உறவு நிலையில ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் மாறி சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. பெண்களுக்கு வாழ்க்கை வசதிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. கல்வியில நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக முன்னேற்றம் இருக்கும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். மக நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு கூட கோபத்தை காட்டி டென்ஷன் ஆகி பிபிய ஜாஸ்தி பண்ணிக்கிறவீங்க. பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. சின்ன சின்ன சண்டைகள் கூட கைகலப்புல முடியலாம். சிலருக்கு சிறு விபத்துகள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நிர்வாக திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கணக்கு வழக்குகள்ல கொடுக்கல் வாங்கல் எல்லாம் உங்களுடைய திறமை வெளிப்படும். கமிஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல அதிகமா பணம் சம்பாதிப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் நல்லபடியா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. செய்யற விஷயங்கள்ல முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. வேலை இடத்துல உங்களுடைய செயல்கள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். பண பிரச்சனை இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 1 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் 9வது இடமான பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். தந்தை வழி உறவினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். பெண்களுக்கு பொருளாதாரத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கி மனசு நிறைவாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்விக்கு தகுந்த முன்னேற்றம் இருக்கும். மனசுல இருந்த பாரம் குறையுங்க. பெரிய மனிதர்களோட நட்பும் உதவியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலா போறது, இறை வழிபாடு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு சிறப்பா நடக்குங்க. நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்துல இருந்த தேக்க நிலை மாறி பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வேலை இடத்துல நல்ல ஒரு ஒத்துழைப்பும் ஒற்றுமையும் இருக்கும்.
மதிப்பும் கௌரவமும் உயரும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுமையா இருந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்குங்க. வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய நாளா இருக்கு. கிடைக்க வேண்டிய எல்லாமே நீங்க நினைச்ச நேரத்துல கிடைச்சு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி வெள்ளை நிறம். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமா இருந்தா கூட சந்திரன் குரு பகவானோட இணைந்து உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு உங்களை சந்திராஷ்டமம் பெருசா எதுவும் பாதிக்காதுங்க. பௌர்ணமி யோகத்தோட இருக்கிற சந்திரன் பொருளாதாரத்துல இருந்த தேக்க நிலையை மாற்றி பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றத்தை கொடுப்பாரு. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய வார்த்தைகள்ல மட்டும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையில்லாம பேசி வம்புல மாட்டிக்காதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு யாரையும் புண்படுத்துற மாதிரி கோபதாபத்தோட பேசாம கொஞ்சம் அமைதியா இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியம். பதறிய காரியம் சிதறுங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட போய் வாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. இருந்தாலும் முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியம். விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. பிரயாணங்கள்லயும் எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையும் மனநிலையும் கொஞ்சம் சோர்வா இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் சில நேரங்கள்ல உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடந்து குதூகலமா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனை தீரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. உங்க கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. குடும்பத்துல உங்களுடைய பேச்சை கேட்டு எல்லாரும் நடந்துக்கிறது மனசு நிறைவா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில 7வது இடத்துல குருவோட சேர்ந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு திருமண யோகம் கிடைக்குங்க. கல்யாணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பெண்களுக்கு குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. கணவரோட அன்பு பெரிய ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்ந்த நிலை இருக்கும். புத ஆதித்ய யோகத்தோட ராசியில சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க.
கௌரவம் உயரும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொறாமைக்காரர்கள் விலகி போயிடுவாங்க. நீண்ட நாட்களாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடியும். சோதனைகள் எல்லாம் நீங்கி சாதனைகள் பெறக்கூடிய நாளுன்னே சொல்லலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களை அல்லது விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாகி மன நிம்மதியை கொடுக்குங்க. பெத்தவங்க கிட்டயோ அல்லது குடும்பத்தாருக்கிட்டயோ விட்டு கொடுத்து போய் சுமூகமான சூழ்நிலையில இருப்பீங்க. பண வரவு அதிகமாகவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இழிவா பேசினவங்க எல்லாம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவாங்க. உங்களுடைய கவனம் முழுதும் குடும்பத்தோட முன்னேற்றத்திலேயே இருக்குங்க. பிள்ளைகளும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போட இருப்பாங்க. பெண்களுக்கு சேமிப்பு உயரும். அடகு வச்ச நகைகளை மீட்டு எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன்கள் தீர்ந்து கவலைகள் குறையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக செலவு செய்யறதுக்கு அதிகமா சேமிப்புகளை கரைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மூல நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களால சிலருக்கு மனசு புண்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளியிடங்கள்ல வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. தொலைபேசி செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கும். சிலருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய திறமையில அடுத்தவங்க அதிக நம்பிக்கை வைப்பாங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்குங்க. சேமிப்பு உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. பிள்ளைகள் கிட்டையும் பெரியவர்கள் கிட்டையும் அன்பா நடந்துக்கிருவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தடாலடியா செஞ்சு முடிப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 6.
மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில பௌர்ணமி யோகத்துல குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு மிக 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 அதிர்ஷ்டமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. எல்லா விஷயங்களும் நீங்க நினைச்சபடி சிறப்பா நடந்து மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கமும் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு தொழில்ல இருந்த கவலைகள் நீங்கி இன்னைக்கு சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனையும் தீர்ந்து நிம்மதி அடைவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஆசிரியர்களால பாராட்டப்படுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்தார்கிட்ட அன்பா பாசமா நடந்துக்கிறவீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடி சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தீரும். சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. நீலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரம் போன்ற விஷயங்கள்ல கலந்துகிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வருமானம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் வெளி இடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கி மனம் சந்தோஷப்படும்படியான விஷயங்கள் இன்னைக்கு நிறையவே நடக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் சுகஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில தனாதிபதியான குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. வீடு வாகனம் போன்ற விஷயங்கள்ல இருந்த ஆசைகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகுங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. வசதியான வீட்டுக்கு குடி போவீங்க அல்லது இடம் பூமி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. தாயாரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு தாயாரோட சொத்துக்களால இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை ஏற்படுங்க. வருமானம் சிறப்பா இருக்கும். மனசுல இருந்த பாரம் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. தான தர்மங்கள் செய்யற மனநிலையில இருப்பீங்க. வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும்.
சதய நட்சத்திரக்காரங்க வாராகியம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வாக்குவாதங்களால மனம் வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். உடல்லையும் சில நேரம் இருந்த சுறுசுறுப்பான நிலை மாறி சில நேரம் சோம்பலா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு பெரிய நிம்மதியாகவும் ஆதரவாகவும் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல ராசி அதிபதியோட இணைந்து பௌர்ணமி யோகத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. எதையுமே தைரியமா முடிவெடுத்து அதை செயல்படுத்தி காட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய பொறுமையான குணத்துக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். முயற்சி முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. காரியங்களை நினைச்சபடி சிறப்பா நடத்தி மன நிறைவடைவீங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். பெண்களுக்கு வெள்ளி, தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் சேருங்க. உடன் பிறந்தவர்களால நன்மைகளும் உதவிகளும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையா வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மதிப்பும் கௌரவமும் உயருங்க. சண்டைகள் எல்லாம் சமாதானமாகி நிம்மதியை கொடுக்கும். போட்டி போட்டவர்கள் கூட உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு ஆயாசமான நிலை இருக்குங்க. தேவையில்லாத கவலைகள் அதிகமாக இருக்கும். மனசு ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத குழப்ப நிலையில இருக்கும். வீட்டு விஷயங்களை அடுத்தவங்ககிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். பாக்கிகள் வசூலாகும். காரிய அனுகூலம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.